இங்கே பாண்டியனுடைய பிறந்த நாளுக்கு 3 பேருமே சேர்ந்து நல்ல ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இந்த நேரத்தில் நம்ம கூட செந்தில் பேசாமல் இருக்காரே நினச்சி கவலைப்பட்ட மீனா இங்கே செந்திலை வந்துட்டு அதாவது செந்திலை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் செந்திலை பேச வைக்கிறதுக்காகவாது இங்கே வந்து நான் வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லி பஸ் ஸ்டாப்பில் வந்து நிற்கிறாங்க. இங்கே செந்தில் கதிர் 2 பேருமே மீனாவை தேடி அலைய, இங்கே செந்தில் கதிர் 2 பேருமே மீனாவை தேடி அலையிறாங்க. கடைசியில் இங்கே மீனாவுக்கு ஃபோன் பண்ணும்பொழுது நான் பஸ் ஸ்டாப்பில் இருக்கேன்னு சொல்ல, அங்கே போய் என்னை விட்டுட்டு போகிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்ததுன்னு சொல்லி 2 பேருமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. இதை பார்த்த கதிருக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்கு. ஆனால் இங்கே வந்து மீனாவுக்கு இன்னொரு என்ன தோணுது, இங்கே செந்தில் நம்ம காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால இப்போ என்னை புரிஞ்சு இப்போ வந்து என்னைய தேடி வந்து என் மேலே பாசம் இருக்கிறதுனால என்கிட்ட நல்ல விதமாக பேசுறாரு. இதெல்லாம் சரி இருக்கட்டும், ஆனால் இங்கே ராஜியோட நிலைமை என்னாகிறது? ராஜிக்கும் கதிருக்கும் எப்போதுமே பிரச்சனை மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. இது வரைக்கும் அவங்க ஒருத்தர் மாற்றி தன் மனசுல இருக்கிறத வெளிப்படையாக பேசிக்கிட்டது கூட கிடையாது. ராஜியோட மனசுல என்ன இருக்குன்னு தெரியல, கதிரோட மனசுல என்ன இருக்குன்னு தெரியல. இப்படி இவங்க பேசாமலே இருந்துட்டா என்ன ஆகுமோன்னு தெரியலே நினைச்சு இன்னொரு பக்கம் எங்க மீனாவோட மனசு ரொம்பவே படபடன்னு இருக்கு. இங்க ராஜி, மீனா, தங்கமயில்னு சொல்லி எல்லாருமே இங்க வந்து பர்த்டேக்கான எல்லா செலிப்ரேஷன் வேலைகளையும் முடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த செந்தில் கிட்ட சொல்லுவோம், இல்லை நான் இதுக்கும் கோச்சுப்பான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மீனா ரூம்ல தூங்கிட்டு இருக்க எங்க செந்திலை கிளப்பி, இங்க பாருங்க, இன்னைக்கு மாமாவுக்கு பிறந்த நாள், நம்ம அதை நல்லாவே கொண்டாடணும். நாளைக்கு காலையில கோவிலுக்கு போயிட்டு வந்த கையோட மாமாவுக்கு பெருசா பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னடி திடுதிப்புன்னு இப்போ வந்து சொல்றேன்னு சொல்லும்போது, இதுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கு, நிறைய வாங்கணுமே, அதுவும் அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லும்போது, இது அவருடைய 50வது பிறந்தநாள், 50வது பிறந்தநாளை மட்டுமாவது நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள சொல்லி கூப்பிட்டு கொஞ்சம் விசேஷமா செய்யலாமேன்னு சொல்லும்போது, நீ சொல்றது சரிதான், ஆனா இதுக்கு அப்பா ஒத்துக்கணுமேங்கிறாங்க. அவருக்கு தெரியாம சர்ப்ரைஸா தான் செய்ய போகுதுன்னு சொல்ல, திரும்பவும் சொல்லாம செய்யறதான் கேட்கும்போது, நாம சொல்லாம வேற எந்த கொலை குத்தமும் வேற எந்த பாவமும் செய்யலையே, மாமாவுக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷன், அதுவும் இல்லாம இது அத்தைக்கும் தெரியும் தானே அப்படின்னு சொல்ல, அம்மாவுக்கு தெரிஞ்சா ஓகே தான் அப்படின்னு எங்க செந்தில ஒத்துக்கிறாங்க. அதே போல ராஜியும் வந்து இங்க கதிர்கிட்ட சொல்லிடுறாங்க. கதிர் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி, நாளைக்கு காலையிலேருந்து இந்த வேலையை அப்பாவை கடைக்கு அனுப்பிவிட்டு நம்ம இந்த வீட்டில் டெக்கரேஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு அப்பாவை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டில் கேக் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே மீனா, ராஜி, அதே போல் தங்கமயில் எல்லாருமே தன்னுடைய வேலைகளை வந்து சுறுசுறுப்பாக காலையில் கிளம்புனதுலேருந்து எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்றதுக்காக கூட கதிரும் செந்திலும் போக சரவணன் வந்துட்டு முக்கியமான வேலை விஷயமா வெளியிலையும் போயிருக்காங்க. இப்படி எல்லாரும் இருந்துட்டு இருக்கப்போ தங்கமயில் உடனே தன்னுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. அம்மா, இன்னைக்கு சாயங்காலம் மாமா வந்த கையோட மாமாவுக்கு பிறந்த நாள் கொண்டாட போறோம், நீயும் அப்பாவும் கண்டிப்பா வரணும்னு சொல்ல, என்னடி நெசமாவே நீ எல்லாம் கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் என்னால முடிஞ்சது எதுவோ அதை நான் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனையும் வச்சிடறாங்க. அதுக்கு பிறகு ஈவினிங் வருது. இங்க பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர பாண்டியன் வீடு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்கதை பார்த்து என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா கோமதியை கூப்பிட்டு கேட்குறாங்க. இது எல்லாம் நம்ம பசங்க உங்களுக்காக பண்ணதாங்க, இந்தாங்க புடிங்க, இதோ இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்கன்னு சொல்லும்போது, என்னடி திடீர்னு இப்படி புது ட்ரெஸ்ஸை கொடுத்து மாத்திட்டு வாங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்குறப்போ, இந்த ட்ரெஸ் எல்லாம் கூட நம்ம பசங்க தான் நமக்காக எடுத்து கொடுத்துருக்காங்க, முதல்ல இதை போய் மாத்திட்டு வாங்கன்னு சொல்லும்போது, என்னடி எதுவும் கோயிலுக்குள்ள போறோமா அப்படின்னு சொல்ல, ஆமா கோவிலுக்கு தான் போறோம்னு வச்சுக்கோங்களேன், கிளம்பி போயிட்டு வாங்கன்னு சொல்லும்போது கோவிலுக்கு போறதுக்காக எதுக்குடி வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணிருக்குன்னு சொல்லி கேட்குறப்போ எதுவுமே தெரியாம இப்படி கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்களே, இன்னைக்கு உங்களுடைய 50வது பிறந்த நாள், அதை மறந்து போயிட்டீங்களா? அதை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் பசங்க இப்படி ஒரு ஏற்பாட்டையே பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மீனா உடனே வந்து சொல்றாங்க, மாமா இதெல்லாம் பத்தி எதுக்கு நீங்க கவலைப்படுறீங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இது ஒன்றும் தேவையில்லாத செலவு கிடையாது, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு ஞாபகங்களை நமக்கு தரக்கூடிய ஒரு விஷயம்தான், இதை நினைச்சு பின்னாடி உட்காந்து நம்ம சந்தோஷப்படுவோம், அதுக்காக மட்டும்தான் இப்போ நம்ம இதெல்லாம் செலவு பண்ணி செய்து, மற்றபடி இது வீண் போகிற ஒரு விஷயம் கிடையாது மாமா, நம்ம ஃபோட்டோஸ்க்கெல்லாம் சொல்லியிருக்கோம், அவங்களும் வந்துருவாங்க, அக்கம் பக்கத்துலேயும் சொல்லியிருக்கோம், நீங்கள் முதல்ல போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தன்னுடைய மாமாவை கட்டாயப்படுத்தி உள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு உள்ளே போகிற பாண்டியன் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வெளியில வர இங்கே கோமதியும் அவங்களுக்காக வாங்கி கொடுத்த புடவையெல்லாம் கட்டிட்டு ரெடியாக இருந்துகிட்டு இருக்க இங்கே சம்மந்தி வீட்லேருந்து வராங்க. இதை பார்த்துட்டு இருக்க மீனாவும் ராஜு ரொம்ப சந்தோஷத்தோட உள்ளே வாங்கம்மான்னு சொல்லி கூப்பிடுறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையானதை எல்லாமே கவனிச்சு செய்கிறாங்க. தங்கமயில் எங்கம்மான்னு கேட்கும்போது அவங்க உள்ளே ரெடி ஆயிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது தங்கமயிலும் வெளியே வராங்க. என்னடி என்ன நல்லா ரெடி ஆயிட்டியா, நகையெல்லாம் எடுத்து போட்டுக்க வேண்டியதானே அப்படின்னு இங்கே சொல்றாங்க. இல்லம்மா எல்லாமே லாக்கர்ல வச்சாச்சுன்னு சொல்லும்போது எதுக்குடி ஒரு நாலஞ்சாவது நீ கையில எடுத்து வச்சுக்கிட்டு மீதி நகையை கொடுக்க வேண்டியதானு சொல்றாங்க. இதை கேட்ட இங்க உடனே கோமதியும், என்ன மயிலு நகை எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டியா, நானும் சொல்ல மறந்துட்டேன், சரி இரு என்கிட்ட இருக்க நகையை எடுத்துட்டு வரேன், அதை இப்போதைக்கு போட்டுக்கோ, பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வந்தாங்கன்னா கையும் கழுத்தும் தான் பார்ப்பாங்க, இப்படி உன் கழுத்துல எதுவும் நகை போட்டிருக்கியா இல்லையான்னு தான் பார்ப்பாங்க, இந்த நேரத்துல நம்ம லாக்கர்ல கொண்டு வச்சிருக்க கூடாது, ஃபங்க்ஷன் முடிஞ்சதாவது கொண்டு வச்சிருக்கலாம், நானும் அதை யோசிக்கவே இல்லை மயிலு, இரு மயிலுன்னு சொல்லிட்டு உள்ள போய் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து எங்க தங்கமயில் கழுத்துல போட்டு விட இதை பாக்கியமும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு. அப்போ இங்க நிக்கிற பாண்டியன் வந்து கேக் கட் பண்ணிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் வந்துட்டு இங்க யாருக்குமே தெரியாம தான் கூப்பிட்டுருக்காங்க. பாண்டியனுக்கு தெரியாம கதிர், செந்தில், சரவணன் 3 பேருமே கூட்டிட்டு வந்திருக்காங்க. பாண்டியனுக்கு இது ரொம்ப பெரிய அதிர்ச்சியையும் ஒரு ஆனந்தத்தையுமே கொடுக்குது. இங்க தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து கட்டி பிடிச்சி கண் கலங்குற பாண்டியன், நான்லாம் பார்த்து உங்களை எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஒரு ஃபோன் நம்பர் ஒரு கான்டாக்ட் கூட இல்லை, எப்படா நீங்களாம் வந்தீங்கன்னு சொல்லி கேட்க, எல்லாம் உங்க பசங்க பண்ண ஏற்பாட்டால தான், எங்களுக்கு கூட நீ என்ன பண்ற எது பண்றேன்னு தெரியாது, ஆனா எப்படியோ கண்டுபிடிச்சு எங்களெல்லாம் உங்க பக்கம் கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லும்போது இதை கேட்டு எங்க பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாண்டியன் தன் குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தவங்களையும் கூப்பிட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி நின்று அறிமுகமும் படுத்துறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட கோமதி எல்லாருக்கும் சாப்பாடு ரெடியான்னு சொல்லும்போது எல்லாம் ரெடியா இருக்கு மாமா, சாப்பாடு எல்லாருக்குமே வீட்லயே நான் ரெடி பண்ணிட்டேன், எல்லாமே வந்து சாப்பிடலான்னு சொல்லி தங்கமயில தான் எல்லாருக்குமே கூப்பிட்டு சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்ப போற நேரத்துல எங்க பாண்டியன் கிட்ட இங்க பாண்டியனோட ஃப்ரெண்டு கேட்குறாரு, சாப்பாடெல்லாம் ரொம்ப அருமையா இருந்ததுப்பா அப்படின்னு எங்க ஃப்ரெண்டு சொல்ல, இதை கேட்டு எங்க பாண்டியன் உடனே சொல்றாங்க, எல்லாமே தங்கமயில் என்னுடைய மூத்த மருமக சமைச்சதான், நானே பார்த்து கூட்டிட்டு வந்த பொண்ணு, இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு பொறுப்பாகவும் பொறுப்பான மருமகளாகவும் எல்லாத்தையும் ஏத்து நடத்துற ஒரு பொண்ணாவும் தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி என்னுடைய பசங்க 3 பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, உன் பசங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க மூத்தவனுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டாவதவனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் கிடைக்கல, 2 பேருக்கும் அண்ணனுக்கும் பொண்ணு கிடைச்சிருச்சு, கல்யாணம் முடிச்சிட்டோன்னா ரெண்டு பேரையும் ஒன்னாவே ஹனிமூன் அனுப்பி வைக்கலான்ற ஒரு பிளான்ல தான் இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, சீக்கிரமா பொண்ணு கிடைச்சிரும்னு எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு இருக்காங்க பாண்டியனும். அதுக்கு முன்னாடி சின்ன சிறுசுகளை வேற எங்கேயாவது அனுப்பி வைக்கலாம்ல, வீட்லயே வச்சிருக்க போறியா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. நானும் அதை தான் யோசிச்சேன், வீட்டிலே இருக்கவங்களும் அதை தான் சொன்னாங்க, எங்க அனுப்புறது என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பாண்டியன் சொல்றாங்க, சென்னையில ஒரு நல்ல ஹோட்டல் இருக்கு, அந்த ஹோட்டலை நீ புக் பண்ணிக்கோ, 5000 ரூபாய் தான், 3 நாளைக்கு 5000 ரூபாய் தான், ஆனா அங்க எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க, பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்படியா பாண்டியா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்குறாங்க. ஆமா இரு, என்னோட ஃபோன்ல தான் எங்க தங்கமயில புக் பண்ணுது, அது கூட என் ஃபோன்ல தான் இருக்கு, இதோ எடுத்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி இங்க பாண்டியன் வந்துட்டு எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தா அவரும் ஆமா பாண்டியா உண்மையிலேயே நல்ல ஹோட்டலா தான் இருக்கு, உண்மையிலேயே 5000 ரூபா தானா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஆமா உண்மையிலேயே 5000 ரூபா தான், 5000 ரூபாய்க்கு இவ்வளோ காஸ்ட்லியான அதுவும் பொறுப்பான ஒரு வீட்டு மருமக ரொம்ப கம்மியான இடத்துல இந்த மாதிரி டிக்கெட் புக் பண்ணி இந்த மாதிரி ரூம் புக் பண்ணி ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணி ரொம்ப சந்தோஷமாகவும் அந்த நாளை கடந்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்டவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி பாண்டியா, இதை என்னுடைய ஃபோனுக்கு நான் அனுப்பிக்கிறேன்னு சொல்லி அவங்க ஃபோனுக்கு அனுப்பிட்டு அதுலேருந்து புக் பண்ண போகும்போது தான் பார்க்குறாங்க, அது 5000 ரூபாய் அட்வான்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, மீதி அமௌண்ட் 21,000ன்னு கொடுத்துருக்காங்க, மொத்தம் 26,000 கொடுத்துருக்காது. அப்போ தான் தன்னுடைய ஃபோனில் அனுப்பினதுக்கு பிறகு இங்கே வந்து அவங்க ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. இதை பார்த்ததுமே எங்கள் பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, என்ன பாண்டியா மொத்தமே 5000ன்னு சொன்னேன், ஆனால் அட்வான்ஸ் தானே 5000ன்னு போட்டிருக்கு, மீதி பணம் 21,000 கட்டினாதான் அந்த ரூம் நமக்கு கிடைக்கும்னு போட்டிருக்காங்க, அதுவும் நம்ம அட்வான்ஸை கட்டிட்டு பிறகு அந்த அட்வான்ஸை திரும்பி வாங்கக்கூட முடியாதாம்ல அப்படின்ற மாதிரியெல்லாம் போட்டிருக்குன்னு சொல்ல, இந்த ஹோட்டலுக்கு அனுப்புன உன் பையனையும் மருமகளையும் வெறும் 5000 வேற சொல்லிட்டு இருக்கே, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியான்னு சொல்லும்போது இங்கே பாண்டியனுக்கு எதுவுமே புரியல. இங்கே கூட பாப்போன்னு சொல்லிட்டு இங்கே பார்க்குறாங்க. பாண்டியனுக்கு அதில் படிக்க சரியா தெரியலனாலும் அங்கே 5000 இது 21,000 இதெல்லாம் நம்பர்ஸ்லாம் போட்டிருக்கதை பார்த்து ஓரளவு புரிஞ்சுக்கிறாங்க. உண்மையிலேயே 5000 தான் அட்வான்ஸ்ன்னு போட்டிருக்கான்னு திரும்ப திரும்ப கேட்க, என்ன பாண்டியா நீ இது கூட பார்த்தா உனக்கு தெரியலையான்னு சொல்லி கேட்க, இல்லை தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. பின்ன எதுக்கு 5000 ரூபாய்க்கு என் பையனையும் மருமகளையும் அனுப்புனேன்னு சொல்லிட்டு இருந்தேன், 21,000 ரூபாய் மொத்தமே அந்த ஹோட்டல்ல 3 நாள் தங்குறதுக்கு 26,000 ரூபாய் அவ்வளோ கொடுத்து என் மருமகளையும் பையனையும் அனுப்பணுமா என்ன? கொடைக்கானல் போயிட்டு வந்தா கூட இவ்வளோ செலவாகாது, அதை நானே பார்த்துக்கிறேன், என்னுடைய 2 பசங்களையும் ஒன்னாவே ஹனிமூன் அனுப்பி வைக்க போறேன், தேவையில்லாம இந்த செலவு வேறையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போக எங்க பாண்டியன் ரொம்ப அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருமே கிளம்பி போகட்டும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க கடைசியில எங்க பாக்கியமும் அப்பாவும் வந்துட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ பாண்டியன் ரொம்ப சோமா வந்து உட்கார, என்ன சம்மந்தி ஏன் உன் மகன் இப்படி வாட்டமா இருக்கு, அதுவும் பிறந்த நாள் நல்ல விதமா கொண்டாடி இருக்காங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூப்பிட்டு வச்சு ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க, முதல்ல சம்மந்திக்கு சுத்தி போடுங்கன்னு சொல்லி என் கோமதி கிட்ட சொல்ல, கண்டிப்பா போட்டே ஆகணும் அப்படின்னு அங்க கோமதி சொல்லிட்டு இருக்கேன். இங்கே உடனே பழனிவேல் கேட்குறாங்க, என்ன வழக்கமான இருக்கிற ஒரு சந்தோஷம் கூட உங்க முகத்துல இல்லை, வழக்கத்துக்கு மாறா உங்க மகன் ஒரு மாதிரியால இருக்குன்னு சொல்லி இங்க கேட்கும்போது எங்க தங்கமயில கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, தங்கமயில் கிச்சன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு கோமதி சொல்ல, முதல்ல அந்த பிள்ளைய கூப்பிடு அப்படிங்கிறாங்க. உடனே எங்க தங்கமயிலும் ஹாலுக்கு வர, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாமா என்ன முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு எங்க தங்கமயில கேட்க, இல்லப்பா நீயும் இங்க நம்ம சரவணனும் சென்னையில ஒரு ஹோட்டல்ல தங்கியிருந்தீங்களா அப்படின்னு சொல்லும் போதே இங்க தங்கமயிலுடைய முகம் அப்படியே வாடி போகுது. இங்க பாக்கியமுத்தும் அதை கவனிக்கிறாங்க.
அவர் இன்னும் கேட்கவே வரல. அதுக்குள்ள இவ முகத்தால வந்துட்டு இவ எல்லாத்தையுமே காட்டி கொடுத்துருவா போலேன்னு ஒரு பதட்டத்துல இங்க வந்து பாக்கியமும் இருக்காங்க. அப்பதான் இங்க பாண்டியன் கேட்குறாங்க, இல்லப்பா அன்னைக்கு நீங்க போய் தங்கியிருந்த ஹோட்டல்ல அட்வான்ஸ் 5000 ரூபாய் தானா அப்படின்னு கேட்க, ஆமா மாமா அட்வான்ஸ் நாங்கள் 5000 ரூபாய் தான் கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதை பொய்யை கேட்ட உடனே எங்க பாண்டியன் கொதிச்செழிஞ்சு, எதுக்குமா இப்படி என்கிட்ட பொய் சொல்ற, எதுக்கு பொய் சொல்ற, 5000 ரூபான்னு அட்வான்ஸ்னு எதுக்காக என்கிட்ட பொய் சொல்லணும் அப்படின்னு கேட்க இங்க தங்கமயில் அப்படியே பயந்து போய் நிக்கிறாங்க. என்ன சம்பந்தி என்னாச்சுன்னு எங்க பாக்கியம் எதுவுமே தெரியாத மாதிரி கிளம்பி நிக்க, அதுக்கு எங்க பாண்டியன் சொல்றாங்க, இப்பதான் என் ஃப்ரெண்டுகிட்ட இந்த ஹோட்டலோட விஷயத்தை பத்தியே சொன்னேன், அவன் பையனையும் மருமகளையும் அங்க அனுப்பி வைக்கட்டும், அவனும் சந்தோஷப்படுவான், இவ்வளவு கம்மியான ரேட்ல நல்ல ஹோட்டலா பிடிச்சு கொடுத்துருக்கேன்னு சொல்லுவான்னு நான் நினைச்சிட்டு இருந்தா கடைசியில அவன் என்னை அசிங்கப்படுத்திட்டு போறான், உனக்கு எதுவுமே தெரியாதா பாண்டியான்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் தான் அட்வான்ஸு, மீதி பணம் 21,000 கட்டினாதான் அந்த ரூம்ல நம்ம தங்கவே முடியுமா, 3 நாளைக்கு 26,000 ரூபாய்க்கு யாராவது செலவு பண்ணுவாங்களா, நான் என் பையனை அதுக்கு கொடைக்கானலே அனுப்பி வச்சிருவேன், அங்க அனுப்புனா கூட இவ்வளவு செலவு வராதுன்னு சொல்லிட்டான், என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு போற மாதிரி பேசிட்டான் பிறந்த நாள் அதுமா. என்னம்மா மயிலு உண்மையை சொல்லுமான்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க மயில் அப்படியே தயங்கி நிக்கிறாங்க. அங்க நிக்கிற சரவணனும் பக்கத்துல அப்படியே தலையை கீழே போட்டுட்டு நிக்க, இதை பார்த்தா எங்க பாண்டியன், என்னடா சரவணா நீயும் அமைதியா இருக்க, அப்போ அவன் சொன்ன மாதிரி நீங்க 26,000 ரூபாய் பணம் கட்டி தான் அந்த ரூம்ல தங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படி தானேன்னு சொல்லி கேட்கிறப்போ, ஆமாண்டா நான் உங்களுக்கு கொடுத்ததே 5000 ரூபாய் தானே, மீதி பணத்தெல்லாம் யாருடா கட்டினது, ஏதுடா உனக்கு அவ்வளோ பணம்னு சொல்லி இங்க கேட்குறாங்க பாண்டியனும். பாண்டியன் கேட்குற கேள்விக்கு இங்க என்ன பதில் சொல்றதுனாம தவிச்சிட்டு நிக்கிறாங்க. இப்ப பிறந்த நாள் அதுமா இந்த விஷயத்தை பத்தி பேசி ஆகணுமா, பேசாம போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லி கதிரை சொல்ல, அப்ப இவனுக்கும் ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு கோமதி, இல்லைன்னா இவன் ஏன் இப்ப நம்ம கிட்ட இப்படி பேசுறான்னு சொல்ல, இங்க உடனே எதுவுமே பேசாம கதிரும் நின்றுட்டு இருக்க, செந்தில் அமைதியா நின்றுட்டு இருக்க. உடனே சரவணன் சொல்றாங்க, தம்பிங்களை எதுவும் திட்டாதீங்கப்பா, தம்பிங்க மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு நாங்க வெளியிலே நின்றுட்டு இருக்க வேண்டியதான், தங்கமயில் ஏதோ அவசரத்துல ஆர்வ கோளாறுல தன்னை அறியாம 5000ன்னு நினைச்சு புக் பண்ணியாச்சு, அங்க போய் 5000 ரூபாய் பணத்தை கேட்டா கூட அவங்க திரும்ப கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல எங்க தங்கமயிலையும் கூட்டிட்டு வேற எங்க ஹோட்டல்ல போய் தங்குறதுன்னு தெரியல. தம்பிங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்போதான் அவங்க அங்கேயும் இங்கேயும் கடனை உடனே வாங்கி எனக்கு பணத்தை அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த பணத்தை எப்படியாவது திருப்பி கொடுக்கணும்னு தான் நானும் எங்கேயாவது கடனுக்கு கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு பணமே கையில கிடைக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் பயங்கர அதிர்ச்சியில அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இங்க தங்கமயில பார்த்து ஆக்ரோஷமா முறைச்சிட்டு நிக்கிற பாண்டியனை பார்த்ததும் தங்கமயில் பயந்து நடுங்கிறது மட்டும் இல்லாம என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்களை நிக்க, இந்த விஷயம் அப்பதான் ராஜுக்கே தெரியுது. ராஜு ஆச்சரியத்தோட மீனாவை பார்க்க, மீனா அப்பதான் ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. உங்களுக்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரியுமாக்கான்னு சொல்லும்போது தெரியும்டி அப்படின்னு சொல்றாங்க. பின்ன எதுக்குக்கா இதை பத்தி யார்கிட்டயும் சொல்லாம அமைதியா இருந்தீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த வீட்டுல நம்ம தான் ஏதோ பெரிய விஷயங்களை மறைக்கிற மாதிரி இந்த வீட்டுல யாருமே நம்ம கூட பேசாம இருந்தப்ப கூட அப்ப ஏக்கா நீங்க இந்த விஷயத்த சொல்லலன்னு சொல்லி கேட்கும்போது, நம்ம எதுக்காக அதெல்லாம் சொல்லி அவங்களையும் கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக தான் நான் சொல்லலை, நம்ம பண்ற தப்புக்கு நம்ம தண்டனை அனுபவிக்கலாம், அதுக்காக மத்தவங்களும் சேர்ந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தவறு இல்லையா, அது நடக்கும்போது நடக்கட்டும், நம்ம சொல்ல வேண்டாம் நினைச்சுதான் விட்டுட்டேன் அப்படின்னு இங்க வந்து மீனாவும் சொல்ல, ராஜியை கேட்டுட்டு அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. அந்நேரம் பார்த்து எங்க பாண்டியன் ராஜி மீனா ரெண்டு பேருமே பார்த்துட்டு, ஏன்பா தங்கமயிலு, உனக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு 2 பிள்ளைங்க வந்திருக்காங்க. இந்த 2 பிள்ளைங்களால வீட்டுல நடக்காத பிரச்சனையே இல்லை. ஒவ்வொரு தடவையும் பிரச்சனை எங்க ராஜி மீனாவில வந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி இருந்துமே நாங்க அவங்க கிட்ட பேசாம இருந்தாலும் கூட தேடி வந்து இங்கே என்னிட்ட பேசுங்க மாமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலைமையை வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. எங்க மீனாவும் சரி ராஜியும் சரி, இந்த வீட்டு பிள்ளைங்களாம் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்காங்க. நான் தான் அப்பப்போ கோவப்பட்டு பேசாம போனாலும், ஆனா இந்த வீட்டுல நீ தான் என்கிட்ட உண்மையை சொல்றேன்னு நினைச்சிட்டு இருந்த. ஆனா நீ கூட என்கிட்ட இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிட்டல, ஏண்டா சரவணா நீயுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேட்காது. இல்லப்பா இல்லப்பா இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, தெரிஞ்சா என்ன பண்ண போறேன், அடிச்சு உங்களை நான் இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்ப போறேன்னா என்ன? எப்போதுமே இந்த வீட்டுல என்னை ஏதோ பெரிய ஒரு வில்லன் மாதிரியே கிரியேட் பண்ணி நடத்திட்டு இருக்கீங்க. ஆளாளுக்கு ஒரு விஷயத்த என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க. இப்படி மறைச்சு மறைச்சிட்டு இன்னைக்கு எத்தனை விஷயங்களை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்கன்னு தெரியல. இந்த வீட்டுக்கு வந்த 3 மருமகளுமே என்கிட்ட இருந்து இவ்வளவு பெரிய விஷயங்களை மறைச்சிருக்காங்க. ஏன் கோமதி, இத்தனை வருஷத்துல நீ ஏதாவது என்கிட்ட ஏதாவது உண்மை மறைச்சிருக்கியா, இல்ல மறைக்கணும்னு தான் நினைச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க அப்படின்னு பயந்த மணிக்கே தலையாட்டுறாங்க. இங்க மீனா ஆச்சரியத்தோட கோமதியை பார்க்க கோமதி எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்காங்க. இதுதான் சாக்குன்னு எங்க மீனாவும் சரி எதுவுமே சொல்லல எங்க ராஜு கல்யாண விஷயத்த பத்தி. அதே நேரம் எங்க தங்கமயில திட்டும் பொழுது எங்க பக்கத்துல நிக்கிற பாக்கியமும் யோசிக்கிறாங்க. கொஞ்சம் கோவமும் வருது. இங்க எல்லார் முன்னாடியும் திட்டக்கூடாதுன்றதுக்காக, ஆனா எங்க முன்னாடி திட்டுறதும் கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கு. எங்க பொண்ணை இப்படி அவங்க திட்டுறதை கேட்டுட்டு என்னால பேசாம நிக்கவும் முடியலன்னு எங்க பாக்கியத்துக்கு பயங்கரமான ஒரு கோவம் பாண்டியன் மேல வருது. இங்க பாருப்பா மயிலு, இனிமேலாவது எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு செய்யுமா. நீ மட்டும் இல்ல, எங்க ராஜியா இருக்கட்டும் மீனாவா இருக்கட்டும், இனிமே யாரா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு மட்டும்தான் செய்யணும். சொல்லாம இனிமே எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களா முடிவெடுத்து அதை செய்யவே கூடாது. பின்ன குடும்பம்னு எதுக்கு பெரியவங்கன்னு நாங்க ஏன் இருக்கோம்னு சொல்லி எங்க பாண்டியன் ஒரு கேள்வி கேட்க இங்க எதுவுமே பேச முடியாம தங்கமயிலும் நின்னுட்டு இருக்காங்க. அது இல்ல சம்மந்தின்னு சொல்ல வரும் பொழுது, அதெல்லாம் நான் எதுவுமே யார்கிட்டயும் பேசுற மாதிரி இல்லை, என் மனசே சரியில்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கிளம்பி உள்ளேயும் போயிடுறாங்க. பாரு மயிலு, நீ பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்கால இப்ப பாரு அப்பா நம்ம ஏன் சொல்லலை ஏன் மறைச்சோன்னு சொல்லி அந்த கோவத்துலதான் போறாரு. அதுக்கு பணம் கட்டிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த பத்தி கூட அவர் நினைச்சு பார்க்கல, அவர் கவலைப்படல. அதுக்கு அதெல்லாம் அவருக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. நம்ம மறைச்ச அந்த உண்மைதான் அவருக்கு பெரிய கஷ்டத்தை கொடுக்குது. இனிமேலாவது எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு செய், அப்படி இல்லையா அதை நானே பாத்துக்கிறேன். நீ எதுவும் தட்டு தடுமாறி ஏதாவது ஒண்ணு செய்ய போய் அப்புறம் அப்பாவுக்கு இதனால எதுவும் பிரச்சனை வந்துருமோன்ற பயம்தான் எனக்குள்ள ஓடிட்டு இருக்கு. தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி விஷயத்துல நீ எதையுமே கண்டுக்கவும் வேண்டாம் செய்யவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போக, என்னடி எல்லாரும் உன்னையே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது, என்ன இருந்தாலும் நான் பண்ணது தவறு தானம்மா, நான் பார்த்தாவது நான் வந்துட்டு நான் புக் பண்ணியிருக்கணும், பார்க்காம செஞ்சதுக்காக தானே இன்னைக்கு என்னை திட்டிட்டு போறாங்க, இதுல என் மேலதானம்மா தப்பு இருக்குன்னு சொல்லும்போது, நீ இப்படியே இருந்துட்டே இருடி, அப்புறம் இந்த மீனா ராஜு உன்னை தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு சொல்லும்போது, நீ பிறந்த நாளுக்கு வந்தல சாப்பிட்டல முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி இங்க தங்கமயில் திட்ட, என்ன ஏண்டி இப்படி பேசுறேன்னு சொல்லி கேக்குறாங்க.
ஆமாம்மா, இங்கே மீனாவுக்கும் ராஜிக்கும் இந்த விஷயம் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தோம். இத்தனை நாள் இந்த வீட்டில் இதை பற்றி பேசாமல் இருந்தாங்கல்ல, இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சது யாரால? இந்த வீட்டுக்கு வந்த எங்கள் மாமாவோட ஃப்ரெண்டால மட்டும்தான். மற்றபடி வீட்டில் இருக்க யாராலையும் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ஆனால் நீ தான் இப்படி நடந்துக்க அப்படி நடந்துக்குன்னு சொல்லி இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எனக்கும் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி வச்சிருவ போல. கடைசியில் இங்கே நீ நினைக்கிறது நடக்கிறதோ இல்லையோ, அப்புறம் நான் அங்கேயே வந்து உட்கார்ந்துருக்க மாதிரியான ஒரு நிலைமை ஆயிடும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ, முதல்ல கிளம்புன்னு சொல்லி இங்கே வந்து தங்கமயில் தன்னுடைய அம்மாவை திட்டி வெளியில அனுப்பிவிட்டு திரும்பி பார்த்தா இங்கே வந்து சரவணன் நிற்கிறாங்க. சரவணன் எல்லாத்தையும் கேட்டுப்பாரோ அப்படின்ற ஒரு அதிர்ச்சியில் எங்கள் தங்கமயில் பார்த்துட்டு இருக்கேன். சரவணன் பக்கத்தில் வராங்க. தங்கமயில் பக்கத்தில் வந்தவங்க, உண்மையிலே எனக்கு கோவம் இருந்துதான் மயிலு, ஆனால் இப்போ நீ உங்கள் அம்மா கிட்ட பேசினதை வச்சு கேட்கும்போது என்றைக்குமே எங்கள் குடும்பத்தை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இப்போ உன் மேலே வருது. இங்கே தம்பிங்களா இருக்கட்டும் தம்பி மனைவிங்களா இருக்கட்டும் எல்லாரையும் ஒன்று போல நினைக்கிறல்ல, அந்த எண்ணம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ எப்போதும் இதே போல இருந்தனா எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ உங்கள் அம்மா பேசினது போல எங்க ராஜியும் மீனாவும் அந்த இடத்த பிடிச்சிருவாங்களோ நினச்சி அவங்களுக்கு எதிராக நீ ஏதாவது செய்ய போனால் மட்டும்தான் எனக்கு உன் மேலே கோவம் வரும். மூணு பேரும் ஒத்துமையாக இருந்தால் இந்த குடும்பம் நல்லாயிருக்கும். உங்கள் அம்மா ஏதேதோ செய்கிறேன்னு சொல்லி கடைசியில் இந்த குடும்பத்தை ரெண்டாக பிரிச்சிட மாட்டாங்களேன்னு சொல்லும்போது, அப்படிலாம் எதுவும் நடக்காது மாமா, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கன்னு சொல்லிங்க தங்கமயில் சரவணனுக்கு ஆதரவாக பேச, நீ எப்போதும் இதே போல இருமையில் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே போக எங்கள் தங்கமயில் தன்னுடைய மாமா பேசிட்டு போகிறத நினச்சி வருத்தத்தில் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. இங்கேருந்து தன்னுடைய அம்மாவையும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு இப்போ எந்த குடும்பம் முக்கியமாக தெரியணும், தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவும் பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் அதை நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் எங்கள் தங்கமயிலுக்கு வருது. அது போல் அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா இனி வாழ போகிற வாழ்க்கை அவங்களுக்கு சந்தோஷமாக அமையும். ஒருவேளை பாக்கியம் சொல்கிறத ஒவ்வொரு பேச்சையும் கேட்டு அவங்க இந்த வீட்டில் ஏதாவது குளறுபடி செஞ்சாங்கன்னா பின்னால் அவங்க வாழ்க்கை கேள்விக்குறியாக மட்டும்தான் மாறும்.